அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனால் நீ உன்னோட நிற்கல.
ஆ.
நீ என்ன பண்ண, ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கின, அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளைய பெற்றுக்கின.
ஆ.
ஆனால் இருந்தது நீ முதல்ல ஒண்டி தான்.
ஆ.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தையே உருவாக்கிட்ட. அது மாதிரி ஏகன் அநேகன். ஏகன்னா அது சிவம், அநேகன்னா நம்ம.
ம்.
அந்த sivan தான் இத்தனை. இப்போ நான் ஆரத்தி எடுத்தேன், மனுஷனுக்கு எடுத்தேன்னா இல்லை, எல்லாருடைய ஆன்மாவுக்கும் ஆரத்தி எடுத்தேன். எல்லோருடைய ஆன்மாவும் இறைவன் தான்.
ம்.
அந்த இறைவனுக்காக தான் நான் ஆரத்தி எடுத்தேன், மனுஷனுக்கு எடுக்கிறேன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் மனுஷனாக வடிவில் இருக்கிறான், ஆனால் உலக செயல் புரிகிறான். அப்போது இது எல்லாமே இப்போ உன் உடலில் இருக்குது. உனக்கு ஓசை இருக்குது, மூச்சு இருக்குது, இல்லை விந்து இருக்குது.
ம். ம். ம்.
அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார், நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சொரூபா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயான்வார்.
ம். ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா, விந்து இருக்குது, உயிர் இருக்குது, ஆன்மா இருக்குது. இது முப்பொருளாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன். இந்த விந்து, ஆன்மா, உயிர் இது மூணும் ஒன்றாகி போச்சுன்னா நீ தான் கடவுள். அப்போ உனக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அது மாதிரி ஏகனாக இருக்கிறது கடவுள். அப்போ ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அலியும் இல்லை. அப்புறத்துக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பேரொழியாக இருக்குது.
ம்.
அந்த பேரொழியாக மாறணும்னா நீ இந்த முப்பொருளையும் ஒன்று சேர்க்கணும் உன் உடலில். அப்போ நீ பேரொழியாக மாறி அந்த ஒளியில் போய் சேருவ. இப்போ ஒரு பெரிய அகண்டம், திருத்தணிக்கு போனீங்கன்னா பெரிய அகண்டம், கற்பூரம்லாம் போட்டு எல்லா கோயிலும் கொளுத்துவாங்க.
ஆமா.
அங்கே எரிஞ்சிக்கினே இருக்குது, அது கடவுள். ஆனால் அந்த கோவிலுக்கு போனேன், நீ ஒரு கற்பூரம் வாங்கி அதில் போட்டேன், அது எந்த கற்பூரம் நீ போட்டேன்னு சொல்ல முடியுமா? எது நான் போட்ட கற்பூரம் எரியுதுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல முடியாது.
முடியாது.
அதோட கலந்து போச்சு அது. அது மாதிரி நீ இந்த முப்பொருளும் ஒன்று சேர்க்கும்போது நீ கடவுளாக மாறிடுவ. கடவுளாக மாறும்போது எங்கேருந்து வந்தியோ அதில் போய் இணைஞ்சிடுவ. அப்போ இணையிற இடம் எங்கன்னா அது வெட்ட வெளி. அதை தான் அந்த மகான்கள் சொல்கிறாங்க.
வெட்ட வெளி.
இப்போ கோவிலில் போய் ஒரு விளக்கு கொளுத்துற, அதில் எண்ணெய் ஊற்றுற, திரி போடுற, நெருப்பு வைக்கிற, இது ஒரு ஜோதி.
ம்.
இதை கையெடுத்து கும்பிட்ற.
ம்.
ஆனால் இந்த ஜோதியில் என்ன இருக்குதுன்னா புகை இருக்குது, சிட்டங்கட்டும்.
ம். ம்.
நீ அதை கொளுத்த நேரத்தில் கருத்து போயிடும்.
கருத்து போயிடும். ஆமா.
அப்போது இது மாசுள்ள ஜோதி, அழுக்குள்ள ஜோதி.
ம்.
அது மாசற்ற ஜோதி உனக்குள்ளவே எரிஞ்சிக்கின்னு இருக்குது.
ம். ம்.
அது புகை கிடையாது, சிட்டம் கிடையாது, எண்ணெய் ஊற்றலை, திரி போடலை, நெருப்பும் வைக்கல, அது மாசற்ற ஜோதி.
ம். வைக்கல. ம்.
அதனால் சொல்கிறாரு, உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை சிக்குது சிக்குது வாலி பெண்ணேன்னார்.
ம்.
அப்போது உனக்கு உள்ளே எரிஞ்சுன்னுக்கிற ஜோதி வந்து உயிர். அந்த உயிர் போன ஜோதி எப்படி இருக்குதுன்னா அதில் புகை கிடையாது, சிட்டம் கட்டாது.
ம். ம். ம்.
அப்போ அது மாசற்ற ஜோதி.
ம்.
அதை சொல்கிறாரு, மாசற்ற ஜோதி ஒன்று இருக்குது, மாசுள்ள ஜோதி ஒன்று இருக்குது. ரெண்டு விதமான ஜோதியை வழிபடுறோம்.
ஜோதி. ம்.
அப்போ மாசற்ற ஜோதியை வழிபடுறது ஆன்மீகம், மாசுள்ள ஜோதியை வழிபடுறது பக்தி அப்படின்றத சொல்கிறார்.
ம். ம். பக்தி. இப்போ திருவண்ணாமலையில் காட்டினாலும் அதுவும் மாசுள்ள ஜோதி தான்.
ஆமாம், புகை போகுது இல்லை, சிட்டம் கட்டுது இல்லை, நீ கொளுத்துற இல்லை, நீ கொளுத்தாத எரிஞ்சுன்னுக்கிற ஜோதி உனக்குள்ளே இருக்குது, அதை பார்க்க வேணாவா?
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதை பார்க்கறதுக்கு தான் இந்த பயணங்கள், இந்த ஞா மகான்கள் இவ்வளோ விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம். நல்லதுங்க.
இது மாசற்ற ஜோதி நமக்குள்ளே இருக்குது.
ஆ.
அந்த மாற்ற மாசற்ற ஜோதி அப்படி வெளியே போச்சுன்னா நீ உனக்கு படுக்க தான்.
ம்.
இதை திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி உயிர் போகுது எட்டரை மணிக்கு நைட்டு.
ம். ம்.
அவருக்குள்ளேருந்து ஒரு ஒளி கிளம்பி அது திருவண்ணாமலை கோபுரத்தை நோக்கி போகுது.
ம்.
அதை எல்லா மக்களும் அங்கேருந்து பார்க்குறாங்க.
ம்.
அது மாசற்ற ஜோதி.
ம். ம்.
மகானுக்கு வெளியேறினது மாசற்ற ஜோதி.
மாசற்ற
அதில் புகை கிடையாது, சிட்டம் கட்டாது, எண்ணெய் கிடையாது, திரி கிடையாது, இது இல்லாமல் எரியிற ஜோதி அது. அது மாசற்ற ஜோதி.
சரி.
மனுஷனுக்குள்ளே இருக்குது மாசுள்ள ஜோதி, வெளியே கொளுத்துறது மாசுள்ள ஜோதி. அதுக்கு புகை உண்டு, எண்ணெய் உண்டு, திரி உண்டு, நெருப்பு வைக்கணும், எல்லாம் பண்ணணும். அதனால் அந்த ஜோதியை பற்றி சொல்கிறேன். மாசுள்ள ஜோதி ஆகிப்போச்சுன்னா இவனுக்கு ஒரே வாயில் புகை தான் வரும்.
ம்.
மாசுள்ள ஜோதியாக இருந்ததுன்னா இவன் வாயை திறந்தானே பேச்சு வராது, புகை தான் வரும். அது புகை வராத மாசற்ற ஜோதி.
ம்.
அது அது எல்லாருக்குள்ளுங்குது.
ம். ம்.
மகானுடைய உடல்லேருந்து அந்த மாசற்ற ஜோதி பிரியும் போது மனுஷன் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் மனுஷனுக்குள்ளேருந்து அது பிரியும் போது பார்க்க முடியாது.
ம். பார்க்க முடியாது.
ஏன்னா இவன் அதை பக்குவப்படுத்தவே இல்லையே. இவன் தான் சொத்து சுகம் சொந்தம் பந்தம் பாசம் பற்றுன்னு தெரியுறானே, அதனால் எங்கேருந்து பார்க்க முடியும்?
ம். ம்.
இந்த அம்மா ஒரு பாட்டு எழுதுனாங்க.
ம். ஆமாம்.
அந்த பாட்டு என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த அம்மாவுக்கு உலகத்திலேயே இந்த அம்மா தான் எழுதுன மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ.
இதை எழுதுனது இல்லாத இவங்க பேத்தி பேர் பே பேரன் பேர்லாம் போட்டுக்கினாங்க.
ஆ.
அப்போது இந்த பற்றுகள் இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்காது.
ம்.
அந்த பற்று அறணும்.
ம்.
அது அருந்தால்தான் அந்த மாசற்ற ஜோதி வெளியே போகும்போது மற்ற நாளை பார்க்க முடியும்.
ம்.
அந்த பற்று உள்ள அத்தனை பேருக்கும் அது போகும்போது தெரியாது.
தெரியாது.
ஜோதி.
ஏன்னா அது எரியிற விளக்கில் வந்து புகை கிடையாது,
ஆ. அதனால. ஆ.
அதனால் அது மாசற்ற ஜோதி.
ம்.
ஆனால் அது மனிதனுக்குள்ள இருக்குது. இந்த மனம்ன்ற மாசு படைஞ்ச மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது அது தூக்கின்னு பிறப்பு எடுத்து கொடுக்குது, இது தீர்த்துட்டு வான்னு.
ம். ம்.
இது மேலே மேலே பாவத்தையே பண்ணிக்கின்னு இருக்குது, தீர்க்க மாட்டேங்குது.
ம். ம்.
பிறப்பு எதுக்காக உண்டாகுதுன்னா நம்ம செய்த நன்மை தீமையை இங்கே இந்த உலகத்தோடு அழிச்சிட்டு வா, நீ சுத்த பொருளாக வந்தீங்கன்னா தான் உன்னை இணைக்க முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த பிறப்பே வருது.
ம். ம்.
ஆனால் அந்த பிறப்பை மனிதன் உணர்றதே இல்லை. பிறந்த உடனே ஆசையில் அலைய ஆரம்பிச்சிட்றான், பாசத்தில் விழ ஆரம்பிச்சிட்றான்.
ம். ம்.
அப்போ அவன் அதனால் உணர முடியாமல்.
சாமி, இப்போ முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம்.
ஆமா
ஸோ அதில் வந்து நிறைய நிலைப்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன் சாமி.
ஆமா,
இப்போ ஐயா ஒரு வகையான முக்தி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அகத்தியர் மற்ற சித்தர்கள் எல்லாமே அவங்க ஒரு மாதிரியான முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இறைவனோட முழுமையாக கலக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தின ஒரு கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன்.
அதுதான் சாமி. நம்ம எல்லாரும் அடைஞ்சது ஞானம் தான். எல்லா மகான்களும் எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் அடைஞ்சது ஒரே ஒரு பொருள், அதுக்கு பேரு ஞானம். சரிங்களா? ஆனால் அவங்க அதை வெளிப்படுத்துற விஷயம் நம்ம அவருக்கு ஒன்று கிடைச்சிருச்சு, ஆனால் வெளிப்படுத்தின விஷயம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வெளிப்படுத்திருப்பாங்க. காரணம் என்ன? அடைஞ்சது ஒரே பொருள். நான் போய் ஒரு பொருளை சாப்பிட்டேன், நீங்களும் அதே பொருளை தான் சாப்பிட்றீங்க. என்ன கேட்டா நான் ஒரு மாதிரி சொல்றேன், உங்களை கேட்டா நீங்க ஒரு மாதிரி சொல்றீங்க. சாப்பிட்டதுன்னா ஒரே பொருள் தான். எங்க இந்த பாவனை மாறுது அப்படின்னா, அதுக்குதான் பெரியவங்க சொல்றாங்க, ஞானம்ன்றது ஒண்ணுதான்ப்பா, ஆனா நிலை நாலு நிலை இருக்கு. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம். ஞானம்ன்றது ஒன்னா இருந்தாலும் நம்ம ஞானத்தின் மூலியமா அடையக்கூடிய ஒரு நிலை இருக்குப்பா. இந்த நாலு நிலையில தான் ஒவ்வொரு யாராவது போய் அங்க பொருந்துவாங்க. இந்த சாயுச்சம்ன்றது என்னன்னா, நான் எதை வணங்கின்னு இருந்தேனோ அதுல போய் கலந்து போறது எனக்குன்னு ஒரு வடிவம் இல்லை, ஒரு குணம் இல்லை, எல்லாத்தையும் கரைஞ்சிருவாங்க போய். ஒரு ஆறு ஓடுற வரைக்கும், எதை ஓடுற வரைக்கும் கடல்ல போய் சேர்றதுக்கு அந்த நொடி முன்னாடி இருக்கும். அந்த தண்ணிக்கு ஒரு குணம் இருக்கு, அந்த தண்ணிக்கு ஒரு சுவை இருக்கு. அது எப்போ அதை போய் ஏற்கும்னா, கடவுள் போய் கலந்த உடனே அந்த தண்ணிக்கான அந்த சுவை தானா இழந்து கடல் எப்படி இருக்கோ அதுவாகவே அது மாறி நிற்கும். இது சாயுச்சம். மகான்கள் இறை மாணிக்கவாசகர் போய் சிதம்பரத்தை கலந்ததும் இப்படிதான். வள்ளலாரே காலமுள்ள எதை ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு எதை சொன்னாரோ அவரே அது மாறி நின்னதும் இந்த சாயுச்ச நிலை. அவங்க எதுவா நிற்கிறாங்களோ எதை நினைக்கிறாங்களோ அதுவாகவே மாறக்கூடிய வல்லமை அந்த ஞானத்தின் மூலியமா அடைஞ்ச இப்படி ஒரு நிலை. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலை. ஒருத்தர் சொல்ற ஸ்ரீரங்கத்துல பச்சை மாமன் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா அமரரே இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாறும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகரில் உள்ளானே. எப்பா என்னை இங்கிருந்து கூட்டு போய் இந்த லோகத்தை உனக்கு பதவி தரேன், என்னை கூட்டு போய் விட்டாதீங்கடா. எனக்கு நான் எங்க இருக்கணும்? இந்த ரங்கநாதன் முன்னாடி இதே ஸ்ரீரங்கத்திலே நான் இருந்து அவன் அவனை சேவை பண்றதுதான் என்னோட வேலை. இதுக்கு பேர் சாலோகம். அவனுக்கு இந்த உலகத்துல நான் எப்படி வேலை செஞ்சிருந்தானோ, எப்படி பணிவிடை செஞ்சனோ, என்னோட முக்தியிலும் அதே மாதிரி நடக்கணும். அப்போ எனக்கு இன்னொரு உலகத்தை தரேன் எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் இது வரைக்கும் எது நினைச்சிருந்தேனோ அதுவாகவே இருப்பேன், நான் அங்கேயே இருப்பேன். அந்த இடத்த கூட எனக்கு வேற வருமே தேவையில்லை. எப்போ சொர்க்கத்துக்கு கூப்பிட்டா கூட ஸ்ரீரங்கத்தை கூட வர மாட்டேன்னு சொல்றாரு ஒருத்தர். எனக்கு சொர்க்க உலகத்துக்கு தான் பெருசுன்றாரு. ஏன் அப்படின்னா, நான் கும்பிடக்கூடிய, நான் உருவப்படுத்துகிற தெய்வம் இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கு. அதை விட்டுட்டு அவன் வைகுந்தம் நான் ஆக மாட்டேன். ஏன்னா நான் ஸ்ரீரங்கத்தை பார்த்து பழக்கப்பட்டவன். எனக்காக அவன் அங்கிருந்து இங்க வருவான், ஆனா நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்றாங்க. அப்ப இந்த துணிச்சல்லாம் எங்கிருந்து வருதுன்னா அந்த பதநிலை. ஞானம்ன்றது ஒன்னா இருந்தாலும் படிநிலை வேற வேற வேற. அப்போ அவங்க சொல்லும் போது அவங்க வெளிப்படுத்துற விஷயங்கள்லாம் டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனா உள்ளார்ந்த ஒரே பொருள் ஞானம் தான். சரிங்களா சாமி? அதுதான் அந்த விஷயம்.
சரி.
இந்த மாதிரி நமக்கும் நடக்கும். அவரு பண்ணாங்க, அவரை மாதிரி நான் ஏன் அடைய முடியலன்னா அந்த பாவனை அவருக்கு இல்லை. வள்ளலார் கும்பிடுறவங்க வள்ளலார் போக முடியுமா? போக முடியாது. அது வள்ளலாருக்கு தகும். ஏன்னா அந்த பாவனை எனக்கு வரல. அப்ப எனக்கு எந்த பாவனை வருமோ அந்த இறைவன் கண்டிப்பா கொடுப்பான். பயணம் பண்ணது வேண்டும் மட்டும்தான் என் வேலை. முடிவு பண்றது ஒரு அதிகாரம் எனக்கு இல்லை. சரிங்களா? நான் ஒரு களிமண்ணு, என்ன எந்த பொம்மையா செய்யணும்ன்றது அவன் முடிவு பண்ணுவான். ஏன்னா அச்சு அவனுக்கு இருக்குது, என்கிட்ட மண்ணு தான் இருக்குது. அச்சு என்கிட்ட இல்லை. அச்சு என்கிட்ட இருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி நானே போட்டு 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 வச்சுப்பேன். அந்த புள்ளையாரு விநாயகர் சதுர்த்திக்கு புள்ளையார போடுற மாதிரி போட்டுப்பேன். அச்சு என்கிட்ட இல்லையே. அச்சுதான் அமரர் ஏறு. எல்லாத்துக்கும் அச்சா இருக்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா இறைவன் தான். அவன் தான் முடிவு பண்ணணும். நானு எந்த படிநிலையில போய் உட்கார்றேன்னு கேள்வி கேட்கிற அதிகாரம் எனக்கு இல்லை. சரிங்களா? அதுதான் சார்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே வானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.